Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இல்லைங்க. பெரியவெட்டி ஊர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பெரியவெட்டியில் அகரம் பேக்கரின்னு ஒரு ஃபேமஸான பெரிய பேக்கரி இருக்குதுங்க. பேக்கரி பேக் சைடுங்க. மெயின் ரோட்டு மேலே பேக்கரிங்க. அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி இதுங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கரை 3 கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்த ஏரியா 50 சென்ட்டுங்க. மொத்தமாகவே 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் லேண்டு வாங்கணும், மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ரேட் ரொம்ப குறைவாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. செம்மண் பூமி, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு எல்லா வசதியுமே அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இது பக்கத்துலேயே கோயம்புத்தூர்கார், திருப்பூர்கார் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இப்போ வந்து பிஏபி பாசனம், பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்து இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குதுங்க. உங்களை சுற்றி தோப்புகள்லாம் இருக்குதுங்க. 21 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு 50 சென்ட் எங்கேயுமே இல்லைங்க. இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் போனீங்கன்னு இருக்குது. ஆனால் மெயின் ரோடுக்கு பக்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒன்று தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.